அனைவருக்கும் வணக்கங்க. அனைத்து சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் நம்ம கஸ்டமர் சப்ஸ்கிரைபர் வந்து ஆர்டர் பண்ண வெள்ளி தாலி செயின் வந்து வந்துருச்சுங்க. இது வந்து இன்னும் பாலிஷ் பண்ணலை. வெள்ளி தாலி செயின் வந்து நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சில்வரை யூஸ் பண்ணி தங்க வேலை செய்கிற ஆசாரிங்களை வச்சு தங்க செயின் மாதிரியே செய்கிறேங்க. ஃபினிஷிங் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இதுக்கு மேலே three layer gold plated polish polish வந்து போட போகிறோம். அது போடுறதுக்கு முன்னாடி செயின் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து உங்ககிட்ட காட்டிட்டு, இது three layer gold plated polish போட்டு வந்த வாட்டி மறுபடியும் இன்னொரு வீடியோ நாங்கள் அப்லோட் பண்ணுவோங்க, செயின் போட்டு வந்துருச்சு அப்படின்னு. இப்போ இந்த செயின் ஆர்டர் பண்ண தீபிகா மேடம் அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த செயின் சின்ன செயின் வந்து ஆர்டர் பண்ண பூர்ணிமா மேடம் நம்ம சப்ஸ்கிரைபர் அவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருக்கிறீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடுங்க. ப்ளீஸ் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. பண்ணலைன்னா பண்ணிவிடுங்க. Thank you.